திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக் கால். விளக்கம்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர்கொண்டு உழமாட்டார்.
கதை: மழையின் அருள். ராஜா ஒரு நாள் தன் தாத்தாவுடன் வயலுக்குச் சென்றான். பச்சைப் பயிர்களையும் மகிழ்ச்சியான உழவர்களையும் பார்த்து மகிழ்ந்தான். அடுத்த மாத விடுமுறை நாட்களில் அவன் ஊருக்கு வந்தபோது மழை இல்லாத வறண்ட வயலையும் ஏரை வைத்து சோர்வுடன் உட்கார்ந்திருக்கும் உழவரையும் கண்ட ராஜா, மழை இல்லாமல் எதுவும் வளராதா என்று வியந்தான். திடீரென மழை பெய்து வயல்கள் பசுமையாக மாறிய போது உழவர்கள் மகிழ்ச்சியுடன் வேலை செய்ததை பார்த்தான். வா, மழை வந்தால் தானே பயிர்கள் வளரும் என்றான் ராஜா. தாத்தா புன்னகையுடன், ஆமாம், மழை இல்லை என்றால் வயல்கள் வறண்டுவிடும், உழவர்களுக்கு வேலை இல்லை, உணவும் இல்லை என்றார். பாடம்: மழை இல்லை என்றால் உணவில்லை. நீரை பாதுகாப்போம்.